சரி, துவங்கலாம். இன்னைக்கு பொதுவாக வந்து நமது மையம் குறித்து சில கருத்துக்கள், அது எந்த அளவு புரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பிரிதா மேடம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சொல்லுங்க சார்.
நம்ம மையத்தை பற்றி அப்படின்னு சொல்கிறோம்ல, மையம்ங்கிறத பற்றி நீங்கள் எந்த அளவு புரிஞ்சுக்கிருக்கீங்க, எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
மையம்ங்கிறது இந்த உடல்ல உள்ள எந்த ஒரு இதையும் குறிக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்க.
ஆ.
எனக்கு அந்த அதிர்வு அந்த இடத்துல அந்த பிடரியில ஒரு அதிர்வு வருதுன்னு சொன்ன போது நீங்க சொன்னீங்க அந்த மாதிரி எந்த ஒரு உடல்ல உள்ள இதை குறிக்காது. பட் வந்து அதை வந்து அன்பு, கருணை, இரக்கம் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல உள்ளது வந்து அதுதான் இறைவனுடைய இது. அதனால அதுதான் மையம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்க.
நல்லதுமா, அது உண்மை. அதுதான் நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை தான் நம்ம மையம் சொல்கிறோம்.
ம். அந்த இறைத்தன்மை.
அதை நம்ம இறைத்தன்மையை அணுகிறது நம்ம அதனுடைய குணங்கள் வாயிலாக அணுகிறோம். அந்த நிலையில் நம்ம அன்பான நிலையில் இருக்கும்போது நமக்குள்ளே இருக்கிற மையத்தில் நம்ம இறைத்தன்மையில் இருக்கோம்னு அர்த்தம்.
அந்த இயற்கையை நம்ம ரசிக்கும் போது, அந்த எல்லார்ட்டையும் அன்பு செலுத்தும் போது, அந்த கருணையா இருக்கும்போது, அந்த இறை தன்மையை நீங்க கவனிக்கும் போது நம்ம அந்த அந்த ஆற்றல் அதை கவனிங்க அப்படின்னு சொன்னீங்க. அதுதான் மையம்னு சொன்னீங்க. கரெக்டுங்களா?
சரிதான், நீங்கள் நல்லா புரிஞ்சிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you sir.
நன்றிம்மா. வேறு உங்களுக்கு அனுபவங்கள் வேறு ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா? சொல்லுங்கள். சரி, மற்றவங்க பேசுங்க.
அருமையா இருக்கு சார். இதை வந்து என்னால மிஸ் பண்ணவே முடியல. ஏதாவது மிஸ் பண்ணக்கூடிய தருணம் வந்தா கூட அது எப்படி அன்னைக்கு பூராவே ஒரு நல்ல ஒரு சார்ஜ் போட்ட மாதிரி இருக்குது. இந்த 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 ஒரு 5 மினிட்ஸ் தான்.
ம்.
ஆனா வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு சார். இதை வந்து வார்த்தையால சொல்ல முடியல.
ம்.
ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு. நம்ம இப்ப டே பை டே இருக்கிற லைஃப்ல இது வந்து ஒரு வித்தியாசமா இருக்குது இந்த உணர்வு. அதை வந்து உணரதான் முடியுமே வழிய அதை வந்து எப்படிங்கிறத சொல்ல முடியல.
ம்.
ரொம்ப அற்புதமா இருக்கு சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நல்லதுமா, மகிழ்ச்சிமா.